சேலத்தில் உள்ள பழமையான பள்ளப்பட்டி ஏரியை மீட்டெடுக்க வேண்டும் என்று News7 Tamil தொலைக்காட்சியில் செய்தி ஒளிபரப்பப்பட்டது. அதனை சீரமைக்க மாவட்ட நிர்வாகம் அனுமதி மறுத்துவிட்ட நிலையில் சேலம் மக்கள் குழுவை சேர்ந்த நிர்வாகிகள் ஏரி மீட்டெடுப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் நமது செய்தியாளர் ரியாஸ்.
சேலத்தில் இருக்கிற இந்த நீர்நிலைகளை, அழிந்து போன நீர்நிலைகளை மீட்டெடுப்பதற்காக கடந்த 10 ஆண்டுகளாக சேலம் மக்கள் குழுவை சேர்ந்த இளைஞர்கள் சேலத்தில் இருக்கிற பல்வேறு ஏரிகளை வந்து மீட்டெடுத்து வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்ல போனால் சேலத்தில் இருக்கிற மூக்கனேரி மற்றும் அம்மாபேட்டை ஏரி மற்றும் தொப்பக்குளம், அரிசிப்பாளையம் தெப்பக்குளத்தை வந்து மீட்டெடுத்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில சேலம் மாநகர மைய பகுதியில் இருக்கிற பள்ளப்பட்டி ஏரி சுமார் 45,000 ஏக்கருக்கு மேலே இருக்கு. இந்த ஏரியை வந்து அதாவது மீண்டும் பல்வேறு ஆக்கிரமிப்புகளால் புதர்களால் வந்து நிரம்பி இருக்கு. இந்த ஏரியை வந்து மீட்டெடுப்பதற்காக மக்கள் குழுவை சேர்ந்த நிர்வாகிகள் வந்து சேலம் மாவட்ட நிர்வாகத்திடம் அனுமதி கேட்குறாங்க. இந்த நிலையில மாவட்ட நிர்வாகம் அனுமதி மறுத்ததை தொடர்ந்து இந்த இளைஞர்கள் உடனடியாக இந்த தடையை மீறி ஏரியை மீட்டெடுக்கும் போராட்டத்தில் தற்போது ஈடுபட்டிருக்காங்க. தற்போது நீங்க இந்த காட்சிகளை பார்க்கலாம். தற்போது சேலம் பள்ளப்பட்டி நீர் ஆதாரத்துக்கு செல்ல வேண்டிய இந்த முக்கிய நீர் பாதையில் இருக்கிற இந்த குப்பைகள் நிறைய அடைச்சிருக்கு. இந்த ஆக்கிரமிப்புகளை இந்த இளைஞர்களை ஒன்று திரண்டு அதாவது மாநகராட்சி மற்றும் அரசு நிர்வாகம் எந்த ஒரு அதிகாரியும் உதவி நாடாமல் தாங்களாகவே வந்து தற்போது வந்து இந்த சாக்கடைக்குள் உள்ளே இறங்கி தற்போது இந்த அடைப்புகள், நீர் வரும் பாதை அடைப்புகளை வந்து சரி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து பேசுவதற்காக தற்போது வந்து இந்த சேலம் மக்கள் குழு சேர்ந்த ஒருங்கிணைப்பாளர் ஃபியூஸ் அவர் நம்மிடையே இருக்கார். அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம். சார், தற்போது இந்த சேலத்தில் பல்வேறு ஏரிகளை வந்து நீங்கள் மீட்டு வந்துட்டு இருக்கீங்க. இந்த நிலையில மாவட்ட நிர்வாகம் உங்களுக்கு வந்து அனுமதி மறுக்கப்பட்டது. இந்த தொடர்பாக வந்து News7 Tamil தொலைக்காட்சியில் செய்தி ஒளிபரப்பியிருந்தோம். இந்த நிலையில நீங்கள் இப்போ இந்த ஏரி இப்போ இருக்கீங்க. அரசு சார்பாக உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யறதா வாக்குறுதி அளிச்சிருக்காங்களா? அடுத்த கட்டமாக என்ன பண்ண போறீங்க நீங்க இப்போ?
இல்லைங்க, நாங்கள் வந்து தொடர்ந்து ஒரு 6 வருஷமாகவே ஒரு இது வரைக்கும் 5 வாட்டர் பாடிஸை சிட்டிக்குள்ளேயே நல்லா ரிவைவ் பண்ணிட்டோம். இப்போது ஜனவரி 7ஆம் தேதி ஆரம்பித்து இந்த பள்ளப்பட்டி தெப்பக்குளம் இங்கே எதிரிலேயே ஒரு அற்புதமான ஒரு தெப்பக்குளத்தை உருவாக்கிட்டோம். தொடர்ந்து நாங்கள் வந்து குறைஞ்ச டைமில், that is 2010 Mookaneri ஆரம்பித்தோம். வெறும் 6 வருஷத்தில் இந்த அளவுக்கு எங்களால் மீட்டெடுக்க முடிஞ்சதுனால அந்த எக்ஸ்பீரியன்ஸில் இந்த பள்ளப்பட்டி ஏரி ஒரு வருஷமாகவே பெண்டிங் அப்ளிகேஷன் இருக்குது. ஒரு வருஷமாக கேட்டுட்ருக்கோம். இல்லை அரசாங்கம் இந்த ஏரியை சுத்தம் பண்ணணும். இந்த ஏரி பரப்பளவு வந்து 48 ஏக்கர். இந்த 48 ஏக்கரை அரசாங்கம் சுத்தம் பண்ணி கொடுக்கணும். இல்லை எங்ககிட்ட கொடுங்க, நாங்கள் ரீஸ்டோர் பண்ணிக்கிறோம். பட் இந்த ரீஸ்டோரேஷன் ப்ராசஸில் வந்து எங்களை வந்து அந்த ஒரு பேப்பர் ஒர்க்கில் மட்டும் நாங்கள் நைட்டும் பகலும் இதுக்காக வேலை செய்ய தயாராக இருக்கோம். ஆனால் அரசாங்கத்தில் பேப்பர் ஒர்க்கு ஒரு கையெழுத்து போடுறது, ஒரு 2 டாக்குமெண்ட் ரெடி பண்ணுறதுக்காக இவ்வளோ அலட்சியம் காமிச்சு கொடுக்குறோம் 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 சொல்லி ஒரு பதிலுமே காணோம்.
போன தாட்டி வெள்ளம் வந்தப்போ இங்கே தண்ணி அடித்து ஊருக்குள்ளே போய் 5-6 வீடு உளுந்து போச்சு. ஸோ இந்த நிலையில் வந்து நாங்கள் ரொம்ப வந்து ரொம்ப வேதனைக்குரிய விஷயமா இருக்குது. தண்ணி கண்ணுக்கு முன்னாடி, இது ரொம்ப மைய பகுதி, இது புது பஸ் ஸ்டாண்டுக்கு ஜஸ்ட் பின்னாடி இருக்கோம் நம்ம. ஒரு மைய பகுதியில் ஒரு நீர்நிலை ஆதாரத்தை வந்து இந்த அளவுக்கு வந்து அரசாங்கம் வந்து புறக்கணிக்குது. ஆக்சுவலாக அரசாங்கம் ஆக்சுவலி பாய்காட் பண்ணிட்டு இருக்கு ஏரியை. இது வந்து ஒரு புரியாத ஒரு விஷயம். ஏன்னா தண்ணி வந்து கெட்டு போகணுன்னா மக்களோட உடம்பு கெட்டு போச்சு, வாழ்வாதாரம் கெட்டு போச்சு, எல்லாமே இதை சுற்றி தான் இருக்குது. இப்போ இதுக்காக நாங்கள் செஞ்சு கொடுக்குறோங்கிறோம். நாங்கள் ரொம்ப அற்புதமாக செஞ்சுருக்கோம். நீங்கள் உங்கள் நியூஸ் 7ல் பல தடவை அந்த மூக்குநேரி காட்சியை காமிச்சிருக்கீங்க. அம்மாப்பேட்டை குமரகிரி எல்லாம் ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு டிச்சியாக இருந்தது, அந்த டிச்சியை சரி பண்ணியிருக்கோம். ஸோ இது நாங்கள் தொடர்ந்து எங்கள் போராட்டத்தை வந்து கண்டினியூ பண்ண போகிறோம். இது க்ளீனப் கிடையாதுங்க. நாங்கள் ஒரு போராட்டத்தில் இறங்கிட்டோம். இப்போ இங்கே எங்கள் கமிட்மெண்ட்டை காட்டுறோம். மண்டே வரைக்கும் டைம் கொடுக்குறோம் அரசாங்கத்துக்கு. எங்கள் கமிட்மெண்ட்டை காமிச்சு மண்டே வரைக்கும் எங்களுக்கு பதில் வரலன்னா நாங்கள் இது கண்டினியூட்டியில் இந்த தண்ணியிலே தான் இருப்போம். இந்த தண்ணி எப்படி கெட்டு போச்சோ நாங்களும் கெட்டு போகிறதுக்கு விரும்புகிறோம்.
நன்றி சார். அதாவது நிச்சயமா அதாவது மாவட்ட நிர்வாகம் தங்களுக்கு வந்து அனுமதி மறுக்கப்படவே வந்து தொடர்ந்து வந்து அதாவது இந்த நீர் பாதையில இந்த சாக்கடை கழிவுகளில் இருந்து நவரப்போறதெல்லாம் தொடர்ந்து வந்து திங்கட்கிழமைக்குள் மாவட்ட நிர்வாகம் இந்த ஏரியை தூர்வாருவதற்காக அனுமதி அளிக்க வேண்டும் என்பது இவர்களுடைய கோரிக்கை. மேலும் வந்து நேற்று முன்தினம் நியூஸ் 7 தொலைக்காட்சியில் இது தொடர்பான பிரத்யேக செய்தி தொகுப்பு ஒளிபரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை 20க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வந்து இந்த ஏரியை தூர்வாரும் மீட்டெடுக்கும் பணியை துவங்கியிருக்காங்க. ஒளிப்பதிவாளர் பார்த்தசாரதியுடன் ரியாஸ், News 7 Tamil, சேலம்.